Hi friends, welcome to my channel AR Friendly Fishes. உங்களை என்னோட சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு உடலுக்கு ஆரோக்கியமான விதத்தில் ஒரு டீ மேக்கிங், ஒரு டீ ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அது என்ன டீனா கடுகு டீ. ஓகே, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எதனாலன்னா, கடுகு வந்து பார்க்கறதுக்கு சின்ன சைஸில் தான் இருக்குது, பட் அதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல போனால், இந்த கடுகை வந்து வறுத்து பொடி பண்ணி இதில் டீ போட்டு குடித்தோன்னா நாள்பட்ட இருமல், வறட்டு இருமல், அப்புறம் உடல் வலி இதெல்லாம் நல்லா நல்லா க்யூர் பண்ணும், நல்லா குணமாக்கும். ஸோ இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த சென்டர் பர்னரில் ஒரு குட்டி கடாய் ஒன்று வச்சுருக்கோம், ஆன் பண்ணி விட்டாச்சு. ஸோ கடாய் சூடான உடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து கடாயில் போட்டுக்கலாம். ஓகே, போட்டுட்டு இதை வந்து நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்லா சட சடன்னு பொரியிற சவுண்டு கேட்கும், அது வரைக்கும் நல்லா வறுக்கிறோம் எல்லாத்தையுமே. ஓகே, நல்லா வறுத்துட்டு இந்த கடுகை வந்து லைட்டாக ஆற விடணும். சவுண்டு கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க. ஸோ இதை நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு ஆற விடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். ஓகே, ஓ வெளியில வந்து விழுற அளவுக்கு வெடிக்குது. நல்லா கடுகு வெடிச்சு ரெடி ஆயிடுச்சு, கருக ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் தான் ஆகுது. ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து கடுகு நல்லா ஆறிடுச்சு. அப்படியே காஃபி பவுடர் வறுத்தா, காஃபி கொட்டை வறுத்தோன்னா ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த ஃப்ளேவர். ஓகே, நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் நல்லா ஈரமாக இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையான ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம வந்து பவுட்ரு பண்ண போகிறோம். ஓகே, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு எப்படி பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சுன்னு பாருங்கள். இதை வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து டீ போட போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக கிளாஸ் ஜாரில் அது எப்படி டீயாக இதாகுது, அந்த கலர் சேஞ்ச் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்ல, அதனால ஒரு கிளாஸ் பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிட்டு இதை வந்து நம்ம ஸ்டவ்ல வந்து கொதிக்க விடுறோம். ஃபஸ்ட்டு கொதிக்கும் போது தான் நம்ம வந்து இந்த கடுகு பவுடரை ஆட் பண்ணோம். ஓகே, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து வச்சாச்சு. ஒரு லிட்டு வச்சு மூடி வச்சுருக்கோம். இந்த தண்ணி கொஞ்சம் சூடாயிட்டு கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நம்ம வந்து கடுகு பவுடரை ஆட் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொஞ்சம் சூடாயிருச்சு. ஸோ இப்போ வந்து இந்த லிட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 150 மில்லி தண்ணி இருக்குது. ஸோ இந்த 150 மில்லி தண்ணிக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, ஆட் பண்ணிவிட்டு இது இனிமேல் கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். லிட்டை வந்து மூடி வச்சிடலாம் அகெயின். ஓகேவா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வித்தின் ஒரு 2 நிமிஷத்தில் டீ வந்து நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். ஓகே, ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் அது அப்படியே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ராக்ட் ஆகட்டும். அந்த கடுகு பவுடரில் உள்ள இதெல்லாம் நல்லா தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நம்ம அதனால ஒரு 5 மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுடலாம். ஓகே, இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸஸாக இருக்கிற அந்த கடுகு பொடியை வந்து ஒரு கிளாஸ் ஜாரில் வந்து நல்லா டைட்டாக இருக்கிற ஏர் டைட்டாக காற்று புகாத ஒரு கிளாஸ் ஜாரில் வந்து போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எப்போவாவது ஃப்ரெஷ்ஷாக ஒரு டயர்டாக ஃபீல் ஆச்சு, இல்லை இருமல் இருக்கிற மாதிரி இருக்குது, உடல் வலிக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுன்னா டீ குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணும்ல, அந்த டைமில் இதில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு கப் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை, தேன் இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் அந்த மாதிரி ஆட் பண்ணி குடிச்சிக்கிட்டோம்னா உடனே நமக்கு ஒரு இம்யூனிட்டி பவர் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நான் எதுக்கு கிளாஸ் ஜாரில் போட்டு வைங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, எக்ஸஸாக உள்ளதை கிளாஸ் ஜாரில் போட்டு வைங்க அப்படின்னு சொன்னேன்ல, ஏன்னா நம்ம வந்து பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி கண்டெய்னர்லலாம் யூஸ் பண்ணோன்னா அது ஏதாவது ரியாக்ட் ஆகும். அதனால் நாள்பட்ட ஒரு கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஏதாவது ரியாக்ட் ஆகும். அதனால் கிளாஸ்னால் சேஃபு, அதனால தான். சரியா? ஓகே, இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு ஓகே, அங்கேயும் இதை பூட்டி வச்சிடலாம். தென் இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, தேன் நாட்டு சர்க்கரை, இது ரெண்டில் எது இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க உங்கள் வீட்டில். ஓகே, இப்போ இதை நம்ம கலந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு டீ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து சளி, இருமல் அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது, சரியாக மாட்டேங்குது அப்படின்னா பெர் டே ஒன்ஸ் வந்து இதை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர் கிடைக்கும், ஒரு எனர்ஜி கிடைக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து வந்து செரிமான கோளாறை வந்து வராமல் தடுக்கும். சரியா? நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Happy weekend friends, bye.